ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னு கேட்டு ஒரு தன்னுடைய கணவர்கிட்ட அவருடைய கணவர்கிட்ட சொல்லியிருந்தா கூட அவர் கொஞ்சம் கவனிச்சிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். எந்த கதவை மூடிக்கிறீங்களே எல்லாருமே, அக்கம் பக்கத்தில் உள்ள மூணு நாளாக மௌத்துக்கு வீட்டில் கடந்து ஸ்மெல்லு அடித்தாதான் அந்த கதவே ஓப்பன் ஆகுது. ஸ்மெல்லு வெளியில் வரணும். அடுத்தவங்க வீட்டில் என்ன, ஆனால் நபிகள் நாயகம் என்ன சொல்லியிருக்காங்க, உன்னுடைய அண்டை வீட்டார் தான் உனக்கு சொந்தக்காரங்க, ஃபஸ்ட்டு சொந்தக்காரங்க, அதுக்கப்புறம் தான் உன்னுடைய உறவினர்கள்லாம். ஆனால் இப்போ உள்ள அண்டை வீட்டாரெல்லாம் அப்படியா இருக்காங்க? நம்ம திண்டா போதும், நம்ம நம்ம சாப்பிட்டா போதும், வெளியில் அடி குத்து சண்டை எது வந்தாலும் வேடிக்கை பார்த்தா போதும், கேட்டை நல்லா இறுக்கி பூட்டிக்கிறது, உள்ள கதவை பூட்டிக்கிறது. அப்புறம் எங்கே அதை நம்ம எட்டி பார்க்கறது, இல்லை வெளியில் போய் பார்க்கறது, இல்லை உள்ளே போய் என்ன ஏதுன்னு பார்க்கறது. அந்த ஆளுமனா மூணு நாளாக வெளியில் வரலன்னா என்ன ஏதுன்னாவது கொஞ்சம் விசாரிப்பாங்க. ஆனால் இப்போ பத்து நாள் வெளியில் வராட்டி போனாலும் நமக்கு ஏன் அடுத்தவங்க கூட்டு வம்பு அப்படின்ட்டு போயிடுறது. இந்த மாதிரி இருந்தீங்கன்னா எப்படி அண்டை வீட்டார் வந்து நம்ம கூட நட்பாக இருப்பாங்க? அந்த காலத்துலையாவது மிளகாத்தூள் மஞ்சத்தூள் அது கொடுங்க இது கொடுங்கன்னு சொல்லியாவது வாங்கினுச்சுவோம். ஆனால் இந்த காலத்தில் ஒரு சில பேர் தான் அந்த மாதிரி வாங்குறாங்களே வெளியே. அதிகமான பேர் ரிச்சு செல்ஃபோன், சமைக்கிறது கிடையாது. அப்படியே செல்ஃபோனை பார்த்துக்கிட்டு ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுறது, ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணுறது, அப்படியே ஹாயாக படுத்து தூங்குறது, அவ்வளோதான். சமைச்சாதானே கடன் கேட்க முடியும். மஞ்சத்தூள் மிளகாத்தூள். அல்லா ரஹ்மானே, உலகம் எதை நோக்கி போயிட்டுருக்கு பாருங்க. அதான் உங்களை நம்பி வந்த மனைவி உங்களுடைய பொறுப்பு, அதே மாதிரி உங்களுடைய கணவன் உங்களுக்கு பொறுப்பு. அந்த பொறுப்பான வாழ்க்கையை அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமாக வாழணும்னு நீங்கள் முடிவு பண்ணால் மட்டும்தான் அந்த வாழ்க்கை இனிக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி தேர்ட் பர்சன் உள்ளே வந்து குழப்பிட்டு போயிடுவானுங்க. இப்போ அவனுக்கு என்ன லாபம்? மீனாட்சி சுந்தரத்துக்கு என்ன லாபம்? போச்சு. ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தையால் அவன் ஆயிலே முடிஞ்சு போச்சு. அவனும் அந்த அந்த இதுக்கு குழந்தையா இருந்தான், அதே மாதிரி தப்பாகவும் நடந்துக்கிட்டான். இப்போ அவனோட வாழ்க்கை போயிடுச்சு. அடிக்கடி கணவன் இல்லாத வீட்டுக்கு வந்து வந்து பண்ணது அம்பலமாயிட்டு. அந்நிய ஆண்கள்கிட்ட இருந்துட்டு எப்படி தன்னுடைய கணவர்கிட்ட இருக்க முடியும்? அதை கூட கவனிக்காத கணவர் என்ன என்ன கணவர்? என்னதான் வேலை செஞ்சாலும் கொண்டாலும் ஏன் விபச்சார விடுதிக்கு ஆண்கள் போகிறாங்க? மனைவி சரியில்லைன்னு தான் ஆண்கள் விபச்சார விடுதிக்கு போகிறாங்க. மூல காரணம் பெண்கள்.